அனைவருக்கும் வணக்கம். குரு ஐயாவின் நெற்றிக்கண் பாடப்பகுதியிலிருந்து அத்தியாயம் 2, மூன்றாவது கண் ஆன்மீக விளக்கம். ஒரு கதை மூலமா இந்த பாடத்தை பார்க்கலாம். உள் ஒளியை தேடி ஒரு ஞான பயணம். சீடன் ஒருவன் தன் குருவிடம் ஒரு சந்தேகத்தை கேட்டான். குருவே, சிவபெருமானுக்கு நெற்றிக்கண் இருப்பதாக படிக்கிறோம். அது அக்னி பிளம்பாக தோன்றி எதையும் எரித்துவிடும் என்கிறார்கள். மனிதர்களாகிய நமக்கு அந்த மூன்றாவது கண் இருக்கிறதா? அதன் உண்மையான வேலை என்ன? குரு புன்னகைத்து அவன் ஒரு தோட்டத்திற்கு அழைத்து சென்றார். இரு கண்களும் ஒரு பார்வை. அங்கு பூத்திருந்த ஒரு ரோஜா செடியை காமித்து, இந்த செடியில் நீ என்ன காண்கிறாய் என்று கேட்டார். அதற்கு சீடர் சொன்னான், சிவப்பு நிறமான இதழ்கள், கூர்மையான முட்கள், அதன் வடிவம், இவற்றை என் இரு கண்களால் காண்கிறேன் குருவே. குரு சொன்னார், சரியாக சொன்னாய். நம்முடைய இரண்டு கண்களும் வெளி உலகை பார்க்க பயன்படுகின்றன. அவை வடிவம், நிறம் மற்றும் தூரத்தை மட்டுமே அளவிடும். ஆனால் அந்த ரோஜாவிற்குள் மறைந்திருக்கும் அந்த உயிர் வாசம், அது மலர எடுத்துக்கொண்ட பொறுமை, அந்த செடியின் உள் இயக்கம் ஆகியவற்றை உன் இரண்டு கண்களால் பார்க்காது. அதை உணர ஒரு பார்வை வேண்டும். அதனால் மூன்றாவது கண். மூன்றாவது கண் ஒரு விழிப்புணர்வு மையம். குரு தொடர்ந்தார், மூன்றாவது கண் என்பது முகத்தில் தோன்றும் மற்றொரு உறுப்பு அல்ல. அது உனக்குள்ளே இருக்கும் ஒரு விழிப்புணர்வு மையம். இதற்கு ஆக்ஞா சக்கரம், ஞான கண், சிவநேத்திரம் என பல பெயர்கள் உண்டு. வெளிக்கண்கள் உலகை பார்க்கும், மூன்றாம் கண் உன்னை நீயே உணர வைக்கும். அஞ்ஞானத்தை எரிக்கும் ஞான ஒளி, ஞான அக்னி என்று கூட சொல்லலாம். சிவன் நெற்றிக்கண்ணை திறக்கும் போது காமன் எரிந்தான் என்பது ஒரு கதை மட்டுமல்ல, அது ஒரு தத்துவம் என்றார் குரு. மூன்றாவது கண் யாரையும் அழிக்கவோ எரிக்கவோ அல்ல. அது அஞ்ஞானம் என்னும் அறியாமையை சுட்டெரிக்கும் பயன்படும் ஒரு ஞான ஒளி. மூன்றாவது கண் திறக்கும் போது ஒரு மனிதனிடம் அற்புதங்கள் நிகழும். அவன் யாரையும் மதிப்பிட மாட்டான். மாறாக உணர்வுகளை புரிந்து கொள்வார். பொய்கள் அவன் முன் நிற்க முடியாது. உண்மைத்தன்மை புலப்படும். மனம் அமைதியடைந்து ஒரு சாட்சி நிலை உருவாகும்.
ஞானமாக மாறும் அறிவு. அறிவு என்பது புத்தகங்களை படிப்பதன் மூலம் கிடைப்பது. ஆனால் அந்த அறிவு உன் வாழ்க்கையில் அனுபவமாக மாறும் வாசல்தான் இந்த மூன்றாவது கண். இதை திறந்தவர் வெளியில் வாழ்வார், ஆனால் உள்ளே விழித்திருப்பார். அவர் பேச பேச சீடனுக்கு ஒரு தெளிவு பிறந்தது. மூன்றாவது கண் என்பது ஒரு சக்தி அல்ல, அது தியானத்தில் மூலம் அடைய வேண்டிய ஒரு உன்னதமான அமைதி நிலை என்பதை அவர் உணர்ந்தார். மூன்றாவது கண் என்பது சக்தியை காட்டும் கருவி அல்ல, அது தன்னைத்தானே அறியும் ஆன்மீக வாசல். முறையான தியான பயிற்சியின் மூலம் நாம் இந்த உள் ஒளியை ஏற்றி பயம் மற்றும் குழப்பங்களிலிருந்து விடுபட்டு அமைதியான வாழ்க்கையை பெற முடியும். மூன்றாவது கண் ஞானத்திற்கான வழி என்பதை புரிந்து கொண்டான் அந்த சீடன். நன்றிகள் ஐயா.